ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்ததால் போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட 3 அரசு ஊழியர்களை ஜம்மு காஷ்மீரின் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா பதவி நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். 2019 ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதிலிருந்து இதுவரை 69 அரசு ஊழியர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு தொடர்பான கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய மனோஜ் சின்ஹா, பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் ஒவ்வொருவரும் அதற்கான விலையை கொடுக்க வேண்டும். மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய உளவுத்துறையை வலுப்படுத்தி பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். இது தொடர்பாக பேசியுள்ள பாதுகாப்பு அதிகாரிகள், பதவி நீக்கம் செய்யப்பட்ட அரசு ஊழியர்கள் இந்தியாவுக்கு சேவை செய்யாமல் பயங்கரவாத இயக்கங்களுக்கு சேவை செய்துள்ளனர். குறிப்பாக பயங்கரவாத தாக்குதல்களில் இருந்து பொது மக்களை பாதுகாக்க வேண்டிய கான்ஸ்டபிள் பிர்தௌஸ் அகமது பட் பயங்கரவாதிகளுடன் இணைந்து செயல்பட்டு வந்துள்ளார் என்று தெரிவித்தார்.